Gnana Mazhai நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். என் குலதெய்வத்தின் ஆசியாலும் என் குருவின் ஆசியாலும் இன்றைய பதிவை பார்க்கலாம். நாம தொடர்ந்து ஏற்கனவே பனிரெண்டு கந்தர் அனுபூதிகளுடைய விளக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பதிமூன்றாவது கந்தர் அனுபூதி என்ன, இது என் இதை முருகப்பெருமானை நோக்கி பாராயணம் செய்தால் நமக்கு என்ன பலனை தரும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் மிக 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 ஒரு உன்னதமான கருத்தையும் பதிவிடுகிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எது ஆண்டவனுடைய திருநிலை, ஆண்டவன் எப்படிப்பட்டவர் அப்படின்றத மிக தெளிவாக இந்த அனுபூதியில பதிவிடுகிறார் அருணகிரிநாதர். நம்ம இந்த பதிகத்தை வந்து முருகப்பெருமானை நோக்கி பாராயணம் செய்தால் நமக்கு வாழ்வில் முருகப்பெருமானே ஒரு ஞான குருவாக இருந்து நமக்கு தேவை என்னும் பட்சத்தில் நம்ம திக்கற்று வழியின்றி நிர்கதியில் நிற்கும் போது நமக்கு நல்வழியை காட்டக்கூடியவராக நமக்கு நமது குருவாகவே நமக்கு முருகப்பெருமான் நமக்கு கூடவே இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக நமக்கு துணை வருவார் அப்படின்றது தான் இதனுடைய பலன். ஏனென்றால் இந்த அனுபூதியில பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ தெளிவா அருணகிரிநாதர் பதிவிட்டிருக்கிறார். இப்போ வாழ்க்கையில நமக்கு குரு எனப்படுபவர் நமக்கு வந்து யார் மூலியமே மூலியமா வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு தாய் ஒருவருக்கு குருவாக இருக்கலாம், ஒரு தந்தை குருவாக இருக்கலாம், இல்லை ஒரு சகோதரர் குருவாக இருக்கலாம், ஒருத்தர் கணவர் குருவாக இருக்கலாம், இல்லை ஒரு தங்கை குருவாக இருக்கலாம், இல்லை ஒரு நண்பர் குருவாக இருக்கலாம். இப்படி குரு எனப்பட நமக்கு யாரெல்லாம் நமக்கு ஞானத்தை கொடுத்து நமக்கு நல்வழியை காட்டுகிறார்களோ அவர்கள் அனைவருமே நம்ம குருவாக போற்றுகிறோம் இல்லையா? அப்படி ஐயோ நமக்கு ஒருத்தர் வாழ்க்கையில குருவாக இல்லையே, நமக்கு யார் நல்லது சொல்லுவா, நமக்கு யார் நல்வழியை காட்டுவா அப்படின்னு பலருமே நம்ம சிந்திக்கிறது உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்துல அருணகிரிநாதர் மிக தெளிவா சொல்றார், அந்த ஞான தண்டாயுதபாணி முருகப்பெருமானே நமக்கு ஞான குருவாக நம்மோடு இருந்து விட்டால் நமக்கு வந்து நல்வழியை நம்மால் சுலபமாக அறிந்து கொள்ள முடியுமே அப்படின்றது தான் இங்க பதிவிடுகிறார். அப்படி இருக்க பட்சத்துல நமக்கு யாருமே இல்லையே, நம்ம நிர்கதியில் நிற்கக்கூடிய நிற்கிறோமே அப்படின்னு நம்ம வருந்தவே வேண்டாம். ஏன்னா நம்ம கந்தக்கடவுள் நம்ம கூடவே இருந்து நமக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர் அப்படின்றத தான் இங்க அருணகிரிநாதர் பதிவிடுகிறார். இப்போ இந்த கந்தர் அனுபூதி என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதனுடைய விளக்கத்தை நான் சொல்றேன். இப்போ இந்த பதிமூன்றாவது கந்தர் அனுபூதி என்னன்னு பார்த்தோம்னா, முருகன் தனிவேல் முனி நம்குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ, உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி அன்று என நின்றதுவே அப்படின்றது தான் இந்த பதிமூன்றாவது கந்தர் அனுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில எடுத்துக்கிட்ட உடனே முரு அருணகிரிநாதர் என்ன சொல்றார் அப்படின்னா, முருகன் தனிவேல் அப்படின்றார். இந்த தனிவேல் அப்படின்னா வேலாயுதத்திற்கு அப்படின்னு ஒரு தனி மகத்துவம் ஒன்று இல்லை, அது தனித்து உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஆயுதம். இப்போ வேலுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம் அது அதுக்குன்னே ஒரு தனி மகத்துவம் இருக்குல்ல. நம்ம பல முருகன் ஆலயத்துக்கு போனோம்னாலே நம்ம தனி சன்னதி வேலாயுதத்திற்கு மட்டும் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த வேல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வேலுக்கு பூஜை செய்யப்படுகிறது. எப்படி முருகப்பெருமானுக்கு எப்படி என் என்னென்ன பூஜைகள் செய்யப்படுகிறதோ அத்தனை பூஜைகளும் வேலுக்கும் நாம் தனித்து செய்கிறோம் இல்லையா? அது அதைத்தான் இங்க அருணகிரிநாதர் சொல்றார். முருகப்பெருமான் கையில் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலாயுதத்திற்குன்னு ஒரு தனி பெரும் கருணை, தனிப்பெரும் பெருமை உண்டு அப்படின்றதான் இங்க பதிவிடுகிறார். முருகன் தனிவேல் முனி நம் குரு அப்படின்றார். முனி நம் குரு அப்படின்றாரே, அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், தேவகுருவான தட்சிணாமூர்த்தியாக திகழக்கூடிய தன் தந்தை சிவபெருமானுக்கே என்ன பண்ணார் முருகப்பெருமான்? பிரணவ உபதேசத்தை செய்தார். அவருக்கே குருவாக இருந்து அவருக்கு உபதேசம் செய்தவர். அதனாலதான் நம்ம சுவாமி மலையில அவரை சுவாமிநாதன் சொல்றோம், தகப்பன் சுவாமி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி இன்னைக்கும் நம்ம சுவாமி மலைக்கு போனோம்னா போனவங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், மூலவர் பக்கத்திலேயே உற்சவர் சன்னதி அமைந்திருக்கும். உற்சவர் பார்த்தோன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அந்த அந்த காட்சியே நமக்கு வந்து அவ்வளோ அழகா இருக்கும். எப்படி இருக்கும்னா சிவபெருமான் பணிந்து முருகப்பெருமானிடம் வந்து உபதேசம் வாங்குவது போல அந்த உற்சவர் வந்து அமைந்திருப்பார். பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அது. அப்படி அவருக்கு மட்டுமா குருவாக இருந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தமிழ் முனிவரான அகத்திய முனிவர், தமிழ் மொழியை பரப்பியவர் அவர் இல்லையா அகத்திய முனிவர். அப்படி அகத்திய முனிவருக்கும் பிரணவ உபதேசத்தை செய்தவராக நமது முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார் அப்படின்றதான் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு மகா முனிவர் யாரா? முருகப்பெருமான். மேலும் அருணகிரிநாதரையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அருணகிரிநாதருக்கே ஞானத்தை புகட்டி பாத திருவடியை பாத மகிமையை உணர்த்தி அவருக்கு வந்து மந்திர உபதேசம் செய்து அவருக்கு வந்து அவரை ஆட்கொண்ட தெய்வம் இல்லையா முருகப்பெருமான். அவர் எனக்குமே அவர் ஞான குருவாக இருந்திருக்கிறார் அப்படின்றது தான் இங்க தெளிவா அருணகிரிநாதர் பதிவிடுறார். அதனாலதான் அருணகிரிநாதர் என்ன சொல்றார், முனி நம் குரு அப்படின்றார். அவரு எனக்கு மட்டும் குரு கிடையாது, அவனை நம்பி செல்லக்கூடிய அனைவருக்கும் குருவாக திகழக்கூடியவன். அதனாலதான் அவர் முனி நம் குரு அப்படின்றார். முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. அப்படிப்பட்ட மகத்துவங்களை கொண்ட இந்த முருகப்பெருமானுடைய அருளை அறியாதார் இந்த உலகத்தில் இருக்க முடியுமோ? அப்படி இருக்கலாமா அப்படின்றத ஆஹ் அருணகிரிநாதர் இங்க ரொம்ப அழகா பதிவிடுறார். குரு அப்படின்னாலே கு அப்படின்னா அஜ்ஞானம், இருள் அப்படின்னு அர்த்தம். ரூ அப்படின்னா அதனை ஒழிப்பவன், அழிப்பவன் அப்படின்னு பொருள். அப்போ ஒரு குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குரு நமக்கு அஜ்ஞானத்தை விலக்கி ஞானத்தை கொடுக்கக்கூடிய தெய்வமாக, நமக்கு நல்வழி காட்டக்கூடிய தெய்வமாக, நல்வழி யாரெல்லாம் நமக்கு காட்டுறாங்களோ அவங்க எல்லாமே நமக்கு குருவாக திகழ்கிறார்கள் அப்படின்றத பதிவிடுறார். அப்படி முருகப்பெருமானே நமக்கு குருவாக வந்தால் நிச்சயம் நமது அஜ்ஞானம் விலகி ஞானம் பெருகும் அப்படின்றத இந்த இடத்துல பதிவிடுறார். மேலும் கடைசி இரண்டு வரிகள்ல நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அழகா அருணகிரிநாதர் சொல்றார், உளதன்று உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவன் எப்படிப்பட்டவர்? இப்போ நமக்கு கேள்வி எழலாம், ஆஹ் ஆண்டவருக்கு வந்து உருவமும் மற்றவர் அருவமும் மற்றவர் அப்படின்னா அப்ப எப்படித்தான் ஆண்டவனை நம்ம அறிந்து கொள்வது அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழும். அதாவது இப்ப நம்ம சிவபெருமான்னா இப்படித்தான் இருப்பார், முருகப்பெருமான்னா இப்படி இப்படிதான் தோற்றம் அளிப்பார், இப்படிதான் வேலை கம்பீரமாக ஏந்தி இருப்பார், அதே போல அஹ் அம்பிகை உமையம் உமையம்மை வந்து இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, அந்த உருவமாகவும் நமக்கு காட்சி கொடுப்பது கொடு ஏன் கொடுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நமது தேவை பூர்த்தி செய்வதற்காக நமக்காக பல்வேறு ரூபங்களை ஆண்டவன் எடுத்து நமது தேவைகளை பூர்த்தி செய்து நமக்கு நல்வழி காட்டுவதற்காக உருவமாகவும் நமக்கு காட்சி கொடுக்கிறாங்க. அதே போல அருவமாகவும் நமக்கு காட்சி கொடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு பாலிலிருந்து நெய் வருமா அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்டா குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. அதே இப்ப நம்ம ஒரு வயதில் முதிர்ந்தவரோ இல்ல ஞானம் பெற்றவரையோ ஒரு ஞானி கிட்ட போயிட்டு பாலிலிருந்து நெய் வருமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் வரும், நிச்சயம் பாலிலிருந்து நெய்யை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அது எப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். பாலை காய்ச்சினா காய்ச்சி தயிராக்கி அந்த தயிர் தயிரை கடைந்தால் நமக்கு வெண்ணெய் கிடைக்கும், வெண்ணெயில வெண்ணெயை காய்ச்சினால் நமக்கு வந்து சுத்தமான தூய்மையான நெய் கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ பாலில் நெய் சேர்ந்துள்ளது அப்படின்றது தெரியுது. அது போலத்தான் இறைவனும் அனைத்திலும் நிறைந்திருக்கிறார். அவர் எல்லா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்திலும் அனைவரிடத்திலும் அவர் நிறைந்திருக்கிறார். நம்ம பார்க்கிற அனைத்திலும் அவர் இருக்கும் பட்சத்தில் அவர் நம்ம இப்ப எங்க இருக்கிறார் இறைவன் கேட்கிறவங்களுக்கெல்லாம் இது இது ஒரு பதிலாகவே அமையும். ஏன்னா அவர் அனைத்திலும் இருக்கிறார். இப்ப நம்ம ஒரு பாலை காட்டி அதுல நெய் இருக்கான் நம்மளால வெளிப்படையா அதுல நெய் இருக்குன்னு காட்ட முடியாது, நேர் நேர்முகமா நம்மளால காட்ட முடியாது. ஆனா உள்முகமாக நெய் அப்படின்றது வந்து பாலில் இருக்கிறது. அது போலத்தான் இறைவன் அனைத்து இடங்களிலும் வாசம் செய்யக்கூடியவர். அவருக்கு நிலை அப்படின்றதே இல்லை, பல நிலையில் வா வீற்றிருக்கக்கூடியவர் நம் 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 வணங்கக்கூடிய தெய்வம் இல்லையா? அதைத்தான் சொல்றார் முருகப்பெருமான் பல நிலைகளில் இருப்ப இருக்கக்கூடியவன். அவன் நிலையை அவன் அருவமாகவும் இருப்பான், உருவமாகவும் இருப்பான், அவன் நேர்முகமாகவும் அருள் செய்வான், உள்முகமாகவும் அருள் செய்வான். நமக்குள்ளேயே இருந்து நம் உடலை இயக்கி கொண்டிருப்பவனும் அவனே அப்படின்றதுதான் மிக தெளிவாக அருணகிரிநாதர் இந்த அனுபூதியில குறிப்பிடுறார். அதே மாதிரி சொல்றார் பாருங்க, இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. அதாவது இருளும் இல்லை அவர், ஒளியும் இல்லை அவர். அப்படின்னா எப்படிப்பட்டவர் அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துக்கு போய் ஒரு இருட்டா இருக்கக்கூடிய ஒரு அறைக்கு போயிட்டு இப்போ திடீர்னு நம்ம வந்து ஒளியை கொண்டு வந்தோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிம்பிளாக எடுத்துக்கலாம், இந்த காலத்தில் இப்போ கரண்ட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்குவோம், ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. இப்போ இருட்டாக இருக்கிற அந்த இருளே ஃபுல்லாக இரு கரண்ட்டு போனதுனால வீடு ஃபுல்லாக இருளில் சூழ்ந்து இருக்குது. இப்போ உடனே கரண்ட் வந்துடுச்சு. இப்போ கரண்ட்டு வந்த உடனே நமக்கு அந்த இருள் எப்படி போச்சுன்னு நமக்கு தெரியாது. யாராவது சொல்ல முடியுமா? இந்த பக்கமாக போச்சு, அந்த பக்கமாக போச்சு, எப்படி போச்சுன்னு நமக்கு சொல்ல முடியாது. ஒளி வந்த மறு செகண்டே நமக்கு இருள் எந்த திசையை நோக்கி எப்படி போச்சுன்னு நம்மளால சொல்ல முடியாது. இது போலத்தான் இறைவன் எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து நிறைந்திருக்கிறார். அவரை வந்து நம்மளால விவரிக்கவே முடியாது, வார்த்தைகால் விவரிக்க முடியாத ஒரு நிலையை இருப்பவர். அவர் எப்போதும் பேரானந்த நிலையில் வீற்றிருக்கக்கூடியவர் தெய்வம் இல்லையா? இது போல முருகப்பெருமான், கந்த கடவுள் முருகப்பெருமான் பல்வேறு ரூபங்களில் இருந்து நமக்குள்ளேயே இருந்து நம்முடனேயே இருந்து நமக்கு ஞான குருவாக இருந்து நமக்கு நல்வழி காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக இந்த கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் பதிவிடுகிறார். ஏன்னா இந்த இடத்துல அருணகிரிநாதர் எப்படிப்பட்டவர், ஆண்டவனுடைய திருநிலை என்பது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் மிக தெளிவாக பதிவிடுகிறார். அதனால தான் இந்த கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானோடு உள்ளன்போடு கண்ணீர் சிந்தி அவரோட பக்தியோடு அன்போடு முருகப்பெருமானிடம் பாராயணம் செய்தால் நிச்சயம் வாழ்க்கையில எல்லாருமே ஒரு கட்டத்துல ஒரு ஒரு சமயத்துல வந்து வாழ்க்கையில நமக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும். என்ன அப்படின்னா, நமக்கு யாரா உதவி பண்ணுவாங்க, நம்ம வந்து இப்படி இருக்கிறோமே, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்றது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுகிறோம். நமக்கு வந்து யார் வழிகாட்டுவாங்க, எது சரி எது தப்பு அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்ளக்கூடிய, நமக்கு தெரிஞ்சாலுமே இது பண்ணா அது கரெக்டா வருமா, இல்லை இதை பண்ணா கரெக்டா வருமா அப்படின்னு குழப்பமான ஒரு மனநிலைக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையேனும் எல்லோரும் தள்ளப்படுவோம் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சமயத்தில் நம் முருகப்பெருமானுடைய திருவடியை இறுக பற்றி நீயே எனக்கு ஞான குருவாக இருந்து என்னை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரே ஒரு முறை கண்ணீர் சிந்தி இந்த கந்தர் அனுபூதியை பாராயணம் செய்து பார்த்தால் நிச்சயம் அவர் நம்ம நம்மை ஒரு சீடனாகவோ இல்லை ஒரு மகளாகவோ எப்படி வேண்டுமானாலும் நம்ம எடுத்துக்கலாம், ஒரு ஒரு ஞான குருவாக நம்மோடே இருந்து நமக்கு நிச்சயம் குழப்பத்தை விலக்கி நமக்கு வந்து வழிகாட்டுவார்.
அப்படின்றது தான் இந்த கந்தர் அனுபூதியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.